ஒரு வார்த்தை போதும் ஒருவருடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றுவதற்கு. ஆம், எனக்கு தெரியும், உங்கள் மனதில் ஏதோ ஒரு ஏமாற்றம், ஏதோ ஒரு தவிப்பு, ஏதோ ஒரு தோல்வி, ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு உங்களை வதைத்துக் கொண்டிருக்கிறது. கண்ணீர் உங்களை நனைத்துக் கொண்டிருக்கிறது. கடினமான இந்த சில நிமிடங்களை கடத்துவதே வாழ்க்கையில் பெரும் சவாலாக இருக்கிறது. நினைப்பது போல் வாழ்க்கை அமைந்துவிட்டால் என்ன சுவாரஸ்யம் இருக்க போகிறது வாழ்வில்? வாழ்க்கை என்றால் சிரிப்பு, அழுகை, சந்தோஷம், துக்கம், கோபம், பயம் எல்லாமே கலந்தது தானே. ஆனால் தாங்க முடியாத சில நொடிகள், ஏற்றுக்கொள்ள முடியாத தருணங்கள் உயிரையே விடத் தோன்றும். ஒன்று மட்டும் நினைவில் கொள்ள வேண்டும், வாழ்க்கை என்பது ஒரே நாளில் எங்கும் ஓடிப்போய்விடாது. செகண்ட் சான்ஸ் இருக்கத்தான் செய்கிறது. இன்று பிழையான ஒரு விடயம் நாளை சரியாகலாம். இன்று வெறுக்கப்பட்ட ஒரு விடயம் நாளை விரும்பப்படலாம். இன்று தோல்வி அடைந்த ஒரு விடயம் நாளை வெற்றி பெறலாம். தூக்கி எறியப்பட்ட விதைதான் மரமாக முளைத்து வளர்கிறது. உன்னை நீ விதையாக நினைத்துக்கொள். நாணயத்திற்கு இரு பக்கங்கள் போலத்தான் இன்றைய உன்னுடைய இந்த நிலைமை நாளை நிச்சயமாக சரியாகலாம். நீ உன்மேல் கொண்ட நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. கண்ணை மூடு. ஒரு பத்து நிமிடம் நீ யார் என்பதை நீயே புரிந்து கொள். உன்னுடைய மதிப்பு, உன்னுடைய தைரியம், உன்னுடைய சந்தோஷம், உன்னுடைய பெருமதியை நீயே உணர்ந்து கொள். உன்னை பற்றி உன்னை தவிர வேறு யாருக்கு நன்றாக தெரியும்? உன்னை நினைத்து நீயே பெருமைப்படு. இவ்வளவு அழகான நீ ஒரு இடத்தில் முடங்கி போக யாரையும் அனுமதிக்காதே. இவ்வளவு வழிகளை தாண்டி வந்ததற்கு உனக்கு நீயே வாழ்த்து சொல். உன்னை மெழுகுவர்த்தி என்று நினைத்து உருக வைப்பவர்களுக்கு சொல், உனக்கு உருகவும் தெரியும், உருக்கவும் தெரியும் என்று. நீ இப்போது அடிமட்டத்தில் இருக்கிறாய் என்றால் கவலைப்படாதே. ஏனெனில் உனக்கு கீழே விழுவதற்கு வேறு படிகள் இல்லை, ஏறுவதற்கு மட்டும்தான் இருக்கிறது. தனியாளாய் போராடு, உன்னை நீயே செதுக்கிக் கொள். நீ வாழணும் என்று நினைப்பவன் பத்து பேர் இருந்தால் நீ வாழக்கூடாது என்று நினைப்பவன் தான் ஆயிரம் பேர் இருப்பான். நீ விழுந்த இடத்தில் தான் விழுதுகளாய் முளைத்து வர வேண்டும். இதை தவிர மிகப்பெரிய பதிலடி என்ன இருக்க போகிறது? எந்த ஒன்றுக்கும் உன்னுடைய மனநிலையை குழப்ப இடமளிக்காதே. உன் மனநிலைக்கும் உன் மனதுக்கும் நீ மட்டும் தான் பொறுப்பாளி.
நீ நூறாவது முறையாக கீழே விழுகிறாய் என்றால் மனதில் நினைத்துக்கொள், தொன்னூற்றி ஒன்பது தடவை நான் எழுந்திருக்கிறேன் என்று. துடைத்துக்கொள், உன்னுடைய கண்ணீர் துளிகளை துடைத்துக்கொள். மறந்துவிடு உன் கடந்த காலத்தின் வலிகளை, உன்னுடைய தோல்விகளை, உனக்கு ஏற்பட்ட துரோகங்களை. புது மனிதனாய் பிறப்படு. இங்கு உன்னை கீழே தள்ளியவன் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் பாதிக்கப்பட்ட நீ அழுது உடைந்து கொண்டிருக்கிறாய். தண்டனையும் உனக்கு, வேதனையும் உனக்கு. யோசி, நீ இதற்கு தகுதியே இல்லை. எழுந்து வா. உலகம் ஒரு சிறிய வட்டமல்ல. உனக்கு பறந்து செல்ல, நடந்து செல்ல இது எவ்வளவு பெரிய உலகம் என்று விழித்துப் பார். உன்னை நேசிக்கத் தொடங்கு. எனக்கு மிகவும் பிடித்த நா முத்துக்குமாரின் ஓரிரு வரிகள். போர்க்களத்தில் பிறந்து விட்டோம், வந்தவை போனவை வருத்தமில்லை. காட்டினிலே வாழ்கின்றோம், முட்களின் வழியொன்றும் மரணமில்லை. இருட்டினிலே நீ நடக்கையிலே உன் நிழலும் உன்னை விட்டு விலகிவிடும். நீ மட்டும்தான் இந்த உலகத்திலே உனக்கு துணை என்று விளங்கிவிடும். என்னுடைய வார்த்தைகள் உன்னை ஆறுதல் படுத்தியிருக்கும் என்று முழுமையாக நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் செய்யுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னொருவருக்கும் பயனுடையதாக இருக்கலாம்.